manbumigumakkalea வணக்கம். அதாவது ஜூன் 1, 2024 இருந்து வாகனம் ஓட்டுனாலே வந்துட்டு 25,000 ரூபா fine. அது என்னடா இது, வாகனம் ஓட்டுனாலே 25,000 ரூபா ஃபைனுன்ற, அப்புறம் நாங்கள் எப்படி தான் வாகனம் ஓட்டுறது, டூ வீலர்ஸ்லாம் எப்படி தான் ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அதுக்கான பதிவு தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடா ஆமாங்க, வண்டி ஓட்டுனா 25,000 ஃபைனுங்க. அது என்ன இது, எப்பட்றா வண்டி ஓட்டுனா 25,000 fine அப்படின்னு கேட்குறீங்களா? யார் யாருக்கெல்லாம் அந்த 25,000 fine வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதாவது 18 வயசு பூர்த்தி அடையாத சிறுவர்கள் வண்டி ஓட்டினா அவங்க பெற்றோர்களுக்கு வந்து அபராதம் விதிக்கக்கூடிய விதி ஜூன் 1, 2024, அதாவது இன்னையிலேருந்து வந்துட்டு அமல்படுத்தப்படுகிறது. அந்த விதி வந்துட்டு எப்படி, என்ன விதி அப்படின்றத வந்துட்டு கிளியராக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 18 வயசு பூர்த்தி அடையாத ஒரு சிறுவனோ சிறுமியோ வாகனம் ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு 25,000 வந்துட்டு அபராதம் விதிக்கப்படும்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறை வந்து சொல்லியிருக்காங்க, போக்குவரத்து காவல்துறை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே ஒருவேளை அந்த 18 வயசு அதிகபட்சமாக வந்துட்டு இந்த 18 வயசு பூர்த்தி அடையாமல் அவங்க வந்துட்டு வண்டி ஓட்டுறாங்க, இல்லை ஏதாவது ஒன்று ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது அதிகபட்ச தண்டனையாக 3 மாத காலம் வந்து சிறை தண்டனையும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த 18 வயது பூர்த்தி அடையாத நபர் வந்துட்டு வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த வண்டியோடைய ஆர்சி புக் வந்து கேன்சல் ஆகிடும். அதே மாதிரியே அந்த 18 வயசு குழந்தை யார் வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணாங்களோ அந்த சிறுமியோ அந்த சிறுவருக்கோ 25 வயசு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் கிடைக்காது. 25 வயசுக்கு அப்புறமா தான் அவங்க டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த விதி வந்துட்டு ஏன் புதுசாக வந்துட்டு இப்போ அமல்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்துட்டு நிறையா பிளேசஸில் வந்து இந்த மாதிரி சிறுவர்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இது பண்ணியிருக்கு. இப்போது அதனுடைய புள்ளி விவரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 2018லேருந்து நம்ம புள்ளி விவரங்கள் பார்க்கலாம், சரிங்களா? இந்த 2018 வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுவர்கள் 18 வயது பூர்த்தி அடையாத சிறுவர்கள் வண்டியை கொண்டு போய் ஆக்சிடென்ட் பண்ண புள்ளி விவரம் தான் இது. இது உங்கள் இந்த புள்ளி விவரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. 2018 கிட்டத்தட்ட 39,706 வழக்குகள் வந்து சிறுவர்கள் வண்டி எடுத்துகிட்டு போய் ஓட்டி ஆக்சிடென்ட் ஆன வழக்குகள் வந்துட்டு இருக்குது. 2019 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 41,126, அதாவது 41,126 வழக்குகள் வந்து சிறுவர்கள் வண்டி எடுத்துகிட்டு கொண்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க. 2020 34,716 கேசஸ் வந்து ஃபைல் ஆகிருக்கு. அதே மாதிரியே 2021 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2020 விட அதிகம், 37,182 கேஸ் வந்து ஃபைல் ஆகிருக்கு.
2022 நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா 35,925 கேசஸ் வந்து ஃபைல் ஆகிருக்கு. ஸோ போன வருஷம்ன்றது நமக்கு நியர்பை இல்லைங்களா? இப்போ 2023 இதே 18 வயசுக்கு கீழே வந்துட்டு பூர்த்தி அடைஞ்சவங்க யார் இருக்காங்களோ, பூர்த்தி அடையாதவர்கள் யார் வந்துட்டு வண்டி ஓட்டினாங்களோ அந்த வழக்கு கிட்டத்தட்ட 30,000 36,000க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து பதிவாயிருக்கு. இப்போ 2024 இதை தடுக்கிற விதமாக வந்து போக்குவரத்து காவல்துறை வந்துட்டு இன்னையிலிருந்து ஒருவேளை சிறுமிகள் சிறார்கள் வந்துட்டு வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு வந்து fine போடுறதுக்காக இந்த விதி வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு ஜூன் 1, 2024, அதாவது இன்னையிலிருந்து. இன்னொன்று, இது சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா சரியான ஒரு நடவடிக்கை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் காவல்துறைக்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோன்னா, சில சிறுவர்கள் பெற்றோர்களுக்கு தெரியாமலே வண்டி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. பெற்றோர்கள் வேலைக்கு போயிருக்கலாம், தெரியாமல் வண்டி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கும் பெற்றோர்கள் மேலே வந்துட்டு fine போடுறது அப்படின்றது சரியாக இருக்காது. தீர விசாரிச்சுட்டு பெற்றோர்கள் தான் அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னா அது fine போட்டால் நல்லா இருக்குன்றது என்னுடைய கோரிக்கை. இந்த புள்ளி விவரம், இந்த சட்டம் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். சட்டம் அனைவருக்கும் சமம். நன்றி, வணக்கம்.